நம்மளுடைய விதி தான் சொல்லணும். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை அனுபவிச்சுட்டே இருந்தோம்னா அந்த அனுபவிக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நாம் தான் செஞ்சுருப்போம். முன்னாடி என்ன செஞ்சோமோ அதற்கான தொகை தான் இப்போ கொடுக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும். அதுக்கு உதாரணத்துக்கு நாம் கர்ணனுடைய கதை எடுத்துக்கலாம். கர்ணன் மகாபாரதத்தில் பயங்கரமான தர்மவான். அவரை போல ஒரு தர்மம் செய்வதற்கு ஒரு ஆளை பார்க்க முடியாது. கர்ணன் கொடை வள்ளல்னே சொல்லுவாங்க. அப்போ கொடை வள்ளல் அந்த கர்ணன் படாத துன்பத்தைப்பட்டார். அப்படிங்கும்போது காரணம் என்னென்னா, முன்னாடி அவர் ஒரு அசுரனாக இருந்திருக்கார். அப்படி அசுரனாக இருந்ததுனால தான் அந்த வினையை இப்போ எவ்வளவுதான் நன்மையானவர்களாக மாறினாலுமே அதை அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ அவர் அனுபவித்து தீர்க்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாரு, அந்த வேதனை அனுபவிக்கிறார். அது மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற மனிதர்கள், நம்முடைய உறவுகள் இப்படி நிறைய இருக்கும் இல்லையா? இது அத்தனைக்குமே காரணம் எதுவாக இருக்கும் தெரியுமா? நம்மளுடைய முன்வினை தான் காரணமாக இருக்கும். அப்படி முன்வினை தான் காரணமாக இருக்கும்னு நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுனாலே பாதி விஷயங்களுக்கு நாம் அமைதியாக மாறிடுவோம். அப்போ நடக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் அமைதியாக தான் போகணுமா? எதை செயல்படுத்த வேண்டுமோ அதை செயல்படுத்தணும். முன்வினையில் கர்ணன் ஒரு அசுரனாக இருந்த காரணத்தினால இவ்வினையில் மகாபாரதத்தில் பிறந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளவுதான் முயற்சி செய்தால் நல்லவர்களோடு பழகுவதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை. எல்லா இடத்துலையும் அவமானத்தை மட்டுமே சந்திச்சு சந்தித்து அவர் கடைசியில் மரணித்து போனார். இறக்கும் வரை தன் தாய் இவர்தான் என்று கூறக்கூட முடியாமல் ஒரு அவமானத்தன்மையின் மூலமாகவே இறந்து போய் அதன் பிறகு இறப்பிற்கு பிறகு அவருடைய பெருமை வெளியே தெரிய தொடங்குச்சு. அந்த மாதிரி நாம் ஒவ்வொருத்தரும் ஒரு வினையை செஞ்சு அதனால் படாத பாடுபட்டு பெருந்துன்பத்துக்காளாகி இம்சைகளை மூழ்கி போய் கிடப்போம். அப்போ இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்குமே என்ன காரணமாக இருக்கும்? அனைத்து நிகழ்வுகளுக்குமே நாம் செய்த வினைதான் காரணமாக இருக்கும். அப்போ நம்ம செயல்படும் போது மட்டும் இந்த மாதிரி நடக்குது, பிரச்சனைகள் ஏற்படுது, இது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது அப்படின்னா அந்த எனக்கு மட்டுங்கிற கேள்வியிலே என்ன இருக்குது? எனக்கு மட்டுங்கிற கேள்வியிலேயேவும் இது இப்படி தான் நடக்க வேண்டும், அதற்காக தான் நீ பிறப்பை எடுத்திருக்கிற அப்படிங்கிறதே புரிய தொடங்கும். உங்களுக்கு புரிய தொடங்கிடும். புரிய தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே நீங்கள் தெளிவாயிருவீங்க. அப்போது இந்த விதியை வெல்ல முடியாதா? இந்த விதியை வெல்றதுக்கு தான் இறை பக்தி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இறை பக்தி வேணும் போது இதுக்கு ஒரு கதை சொல்லலாம். முருகப்பெருமானை வணங்க வணங்க இதிலிருந்து வெளிவர முடியும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கதை இருக்கும். அதில் முருகப்பெருமானை சொல்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்னா, ஒரு முருக பக்தர் இருக்கார்.
அவர் திருப்புகழ் வந்து அதிகமாக படிக்கக்கூடியவர். அந்த திருப்புகழை பற்றி அவர் சொல்லி சொல்லி நிறைய பேர்த்துக்கு இது பண்ணுவார். அவர்கிட்ட வந்து ஒருத்தர் இன்னொரு முருக பக்தர் போய், நான் கோயில் திருப்பணி செய்ய வேண்டியிருக்குது, அதற்கான கட்டணங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னோடனேவும் இவர் என்ன பண்ணுறாருன்னா, கையில் விபூதி எடுத்து கொடுத்து அந்த காலத்து காசு எடுத்து கையில் கொடுத்து விட்டு, நீ வந்து இந்த ஊருக்கெல்லாம் போய் ஒரு சில ஊருக்கெல்லாம் சொல்லி அந்த ஊருக்கெல்லாம் போய் வசூல் பண்ணு, கண்டிப்பாக உனக்கு பணம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி போட்டு இவர் கிளம்பும்போது அவர் மறுபடியும் கூப்பிட்டு, அந்த நேரத்தில் ஒரு விபத்து ஏற்படும், அதாவது உயிர் வதை ஏற்படுற மாதிரி இருக்கும், அதனால் பயப்படாத. இந்த இவர் அதை யோசிச்சுக்கிட்டே போய் என்ன பண்ணுறாரு, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடறாரு. முடிக்கும்போது அந்த நேரத்தில் இவர் வந்து பெரிய சொற்பொழிவாளர். அப்படி சொற்பொழிவுலாம் பண்ணலான்னு போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, கோயில் கட்டக்கூடிய இடத்துல எல்லாருக்கும் தேநீர் கொடுப்பதற்காக இந்த மனிதருடைய மகன் வந்து போயிருக்கார். போகும்போது அங்கேருந்து மேலேருந்து கீழே விழுந்து அடிபட்டு அவர் மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிடுறாரு. அதாவது உயிர் போன சூழ்நிலை வந்துடுது. அப்போ அவர் போய் அழுது கதறியும் போது இவருக்கு ஞாபகம் வருது, அவர் கொடுத்து விட்ட அந்த விபூதி. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த விபூதி எடுத்து உடம்பு ஃபுல்லாக தலையிலேருந்து கால் வரைக்கும் பூசிட்டு திருப்புகழை முழுக்க முழுக்க படிக்கிறார். படித்தவுடன் அந்த குழந்தை வந்து எழுந்து உட்காந்துடுறான். இதுதான் விதியை இறைவனை வணங்க வணங்க வெல்லலாம் அப்படிங்கிறது. அப்போ விதியை வெல்வதற்கு அளவுக்கு அந்த விஷயத்தை முன்னாடியே சொல்லி அனுப்புகிறாங்க, சொல்லி கொடுத்து விடுவார்கள். அப்போ இதையும் இறைவன் தான் செய்வார். அப்போ விதியை வெல்லக்கூடிய வல்லமைக்கு இறைவன் ஒரு வழி கொடுப்பார். வழி கொடுத்த உடனே அந்த வழியை பின்பற்றி போகும்போது விதியை வென்று உயிர் போகக்கூடிய சூழ்நிலை இருந்த ஒரு குழந்தை உயிர் பெற்று எழுந்ததாக நாம் வந்து பார்க்க முடியும். இதே இடத்துல வந்து மார்க்கண்டேயன் கதையை நீங்கள் எடுத்துக்கலாம். மார்க்கண்டேயனுக்கு 16 ஆண்டுகள் மட்டுமே வாழ்நாட்கள் என்பது விதி. அந்த விதியை வெல்றதுக்கு மார்க்கண்டேயன் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னென்னா, என்னை படைத்தவனையே நான் கட்டி பிடித்துக் கொள்கிறேன், முடிந்தால் காலன் கொண்டு போட்டு சொல்லி என்ன பண்ணுறாரு, லிங்கத்தை போய் கட்டி பிடிச்சிக்கிறார். அப்படி லிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு அந்த மார்க்கண்டேயனுக்கு சிறு வயதிலிருந்து அவர் தாய் தந்தையர்கள் இறைவனை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படி இறைவனை பற்றி சொல்லிக் கொடுக்க கொடுக்க அந்த விஷயத்தை கேட்டு உள்வாங்கிய மார்க்கண்டேயன் இறக்கும் தருவாய் நெருங்குகின்ற நேரத்தில் என்ன பண்ணுறாரு, லிங்கத்தை போய் இறுக கட்டி பிடிச்சிக்கிறார். அப்போ விதி இறைவனை வணங்கும் போது என்ன ஆயிடுது, வெல்லக்கூடிய தன்மை வந்து வந்துடுது. இன்னொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிவனடியார்களுக்கும் சேவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க போது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை கறியை படைச்சதாக ஒரு கதை இருக்கும். அந்த கதையிலன்னு பார்த்திங்கன்னா பிள்ளை வந்து பாம்பு கொத்தி இறந்து போயிடும். அப்படி இறந்த உடனேவும் இவங்க சாப்பாடு சாப்பிட்டு கேட்ட உடனே உடனே என்ன பண்ணுவார், அந்த பாம்பு கொத்தி இறந்த அந்த குழந்தையை வந்து காப்பாற்றுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இறைவனை வணங்க வணங்க நாம் தப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்போது இந்த முருகப்பெருமானை வணங்கினால் கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலியுக தெய்வம் என்ன பண்ணுவார், உங்களை காப்பாற்றக்கூடிய வல்லமை வந்து கொடுப்பார். உதாரணத்துக்கு விரும்பிய மரணம்னு போட்டிருப்போம் இதில். இந்த விரும்பிய மரணம் அப்படிங்கிறத கிருபானந்த வாரியார்லேருந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தாங்கள் எப்படி மரணிக்க வேண்டுமோ அப்படியே மரணிப்பார்கள். நிறைய அறிஞர்கள், சித்தர்கள், யோகி ஞானிகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இருக்கின்றபடியே உயிர் போகும், இருக்கின்றபடியே உயிர் அவர்களை விட்டு பிரிந்து போகும். அப்போ இருக்கின்றபடியே உயிர் பிரிந்து போன உடனே கிடத்தினால் வெறும் உடல் மட்டும் கீழே கிடக்கும், படுத்து கொண்டு உயிர் என்ன பண்ணாது, பிரிந்து போகாது. அவங்க எப்போ விரும்புகிறாங்களோ அப்போ வந்து போகிற மாதிரி அவங்களுடைய உயிர் வந்திருக்கும். இதற்கு என் தந்தையினுடைய இறப்பை கூட ஒரு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரமாகவே சொல்லுவேன். காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா வந்து ஏகாதசி அன்னைக்கு தன்னுடைய உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உயிர் பிரியணும்னு சொல்லிட்டு அவர் உடல்நிலை மிகவும் மோசமான சூழ்நிலையில் போகணும்னு ஆசைப்பட்டு எந்த விதமான அசைவும் இல்லாமல் இருந்தார். அவராக விருப்பப்பட்டு கட்டுப்படுத்திலாம் இல்லை, தானாகவே அந்த நிகழ்வு நடந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து நான் முருகனை அதிகமாக வணங்கின உடனே ஒரு சில செயல்களை செஞ்ச உடனே என்ன பண்ணார், திரும்பவும் வந்து எழுந்து வந்துட்டார். வந்த உடனே அவர் சொன்னார், இந்த நேரத்தில் போகலான்னு பார்த்தா இப்படி எழுப்பி விட்டீங்களே அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருடைய விருப்பத்தின் பேரின் பாரில் பார்த்தீங்கன்னா 5 மாதம் 5 மணி நேரம் 5 நாட்கள், அதாவது 5 மாதம் நல்லபடியாக, அதுக்கப்புறமும் கோயிலுக்கெலாம் போய் எல்லாரையும் பார்த்து எல்லாம் பண்ணி, ஆனால் அந்த 5 மாதமும் அவர் வந்து பேசாமல் மௌனமாக இருக்கிற மாதிரி அவர் ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. பேசாமையே எல்லா பக்கமும் போவார், பேசாமையே இருப்பார், பேசுவதற்கு முடியாது, பேச்சுகள் வெளியே வரல. அந்த 5 மாதமும் அப்படியே இருந்தார். அந்த 5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் போக முடியும், எல்லா வேலையும் செய்ய முடியும், கோயிலுக்கெல்லாம் போக முடியும். இறைவனால் இயற்கை வைத்தியத்தின் மூலமாக அந்த இயக்கம் கிடைச்சிது. ஒரு 5 நாட்கள் மட்டும் உடல்நிலை ரொம்ப மோசமாகி 5 மணி நேரத்தில் அவருடைய உயிர் பிரிந்த நேரம் பார்த்திங்கன்னா ஏகாதசி. அப்போது விரும்பிய நேரத்தில் உயிர் போகும் அப்படின்னாலும் அது இறைவனை வணங்குபவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு வரம். அப்போ வைகுண்ட ஏகாதசியில் போகணும்னு சொன்னவர் அங்கேருந்து எழுப்பி விட்டாலுமே திரும்பவும் உயிர் பிரிந்த நேரம் எப்போது? ஏகாதசி அன்றே பிரிந்தது. இது வந்து ஒரு பெரிய வரம். ஏன்னா என் தந்தை வந்து ஒரு நல்ல முருக பக்தர், அதுபோக சிவபக்தர், இறைவனை வணங்குவதில் ரொம்ப பிடித்தமானவர். எந்த விஷயத்துக்கும் அடுத்தவங்க மேலே அனாவசியமாக கோபம் கூட பட மாட்டார். ஏதாவது நடந்தால் கூட எல்லாம் இறைவனோட செயல் விட்டு அப்படிம்பார். பக்கத்து வீட்டுக்காரர் உபகாரம் இல்லாமல் ஏதாவது இடைஞ்சல் பண்ணால் கூட இவர் போனால் போட்டு விட்டுருவார். ஒரு சில சமயத்தில் வந்துட்டு சண்டை போட்டவங்களாம் கூட இவர்கிட்ட வந்து தானாகவே சாமி சாமி இன்னவங்களாக இருக்கிறாங்க. நீ யார் யா பெரிய ஆளையான்னு கேட்ட ஒரு அம்மாவெல்லாம் கூட சாமி நீ தான் என் குடும்பத்தையே காப்பாற்றின அப்படின்னு சொல்லிட்டு வருங்காலத்தில் வந்து பின்னாடி அவங்க குடும்பம் மொத்தமுமே எங்கள் அப்பா கிட்ட கேட்டு கேட்டு அறிவுரை கேட்டு வாழ்ந்ததெல்லாம் நடந்திருக்குது. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு தெய்வம் பிறவி என் தந்தை. அப்பேற்பட்ட தெய்வம் வந்து இப்போ தெய்வத்துக்கிட்டேயே போகும்போது அந்த முருகனுடைய அருளில் அந்த முருகன்கிட்ட உட்காந்து வேண்டிருக்க வேண்டிருக்க அப்படியே ஏகாதசி அன்னைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிற நிலையில் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து சென்றது.
பிரிந்து கடைசியில் போய் கிடப்பில் நாங்கள் படுக்க வச்ச உடனேவும் கொஞ்ச நேரத்தில் நினைச்சேன் உயிர் பிரிந்து போனது. அந்த ஏகாதசி அன்னைக்கே போச்சு. அதுதான் விரும்பிய மரணம். இறைவனை வணங்குபவர்களுக்கு விரும்பியபடி மரணம் நிகழும். எப்போது நிகழ வேண்டுமோ அப்போது நிகழும். அப்போது இறைவனை வணங்கினா ஒரு பக்கம் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் உயிர் போகிறது. அப்படின்னா போகின்ற உயிரை தடுக்கவே நம்ம என்ன பண்ண முடியாது. எவ்வளவோ மந்திரங்கள் தெரிந்திருந்தாலும் அந்த நேரத்தில் உயிர் போகணும்னு இருந்ததுன்னா மந்திரங்கள் வெளியே தோணாது, கண்ணை கட்டிவிட்ட மாதிரி இருக்கும். எவ்வளவோ வைத்தியங்கள் தெரிந்திருந்தாலும் அந்த நேரத்தில் வைத்தியத்தை செய்ய அனுமதிக்காது. எவ்வளவோ வித்தைகள் தெரிந்திருந்தாலும் அதனை செய்ய அனுமதிக்காது. எதையுமே செய்ய அனுமதிக்காமல் கையை கட்டி போட்ட மாதிரி நிகழ்வுகள் வந்து என் தந்தையோட கடைசி காலத்தில் நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்துச்சு. உடல்நிலையில் வந்து அவருக்கு வைத்தியமே பண்ண முடியாத மாதிரி எனக்கு உடம்புகள்லாம் வலிக்கும். ஏன்னா உடம்பெல்லாம் ஃபுல்லாக வலிக்கும் போது ஒரு தொட்டு நம்ம வைத்தியம் பார்த்தோம்னா அவங்களுக்கு இன்னும் வலி அதிகமாகும். அப்படி இல்லை அப்படின்னா உடல் தொட்டு வைத்தியம் பார்க்கக்கூடிய எந்த வைத்தியராக இருந்தாலும் தனக்கு சரியில்லாத நேரத்தை தொட்டு வைத்தியம் பார்த்தாங்கன்னா ஒன்று அவருடைய நெகட்டிவ் தொடுகின்றவருக்கோ அல்லது வைத்தியம் பார்க்கக்கூடிய வைத்தியருக்கு அந்த நோயுற்றோருக்கோ வந்து போகும். அதனாலேயே என்ன பண்ண மாட்டாங்கன்னா தொட்டு வைத்தியம் பார்க்கக்கூடிய வேலையை செய்யும்போது சரியான முறையில் உடல்நிலை இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ நான் அவரை தொட்டு வைத்தியம் பார்க்குறதுக்கான வாய்ப்பே வந்து அதிகமாக அமையவே இல்லை. அப்படி சூழ்நிலையை வந்து உருவாக்கும். நிறைய விஷயங்கள் மேலே வந்து எடுத்து கொடுப்பதற்கு ஞாபகம் இல்லாமல் பக்கத்தில் இருந்த விஷயத்தை கூட இந்த மருந்தை கொடுத்து வந்துருங்கன்னு ஊருக்கு வந்தோம்னா அந்த மருந்தை கொடுக்குறதுக்கு அவங்க மறந்துடுவாங்க. இப்படி நிறைய நடக்கும். நடந்தும் இறைவனர்களால் எல்லா முருகன் கோயிலுக்கும் அடிக்கடி போய் வெளியெல்லாம் எங்கேயெல்லாம் சிவன் கோயிலுக்கு பேரூர் சிவன் கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் சிவபெருமான் அருளால் அவர் மூலமாக கிடைச்ச சந்தனத்தை எல்லாம் அவர் சாப்பிட்டு அதன் பிறகு ஒரு விநாயகருக்கு நம்ம கோவில் பாளையத்து பக்கத்தில் ஒரு விநாயகருக்கு இது என்ன அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் செஞ்சு கடைசியில் அன்னதானமும் செய்து முடித்து விட்டு அதன் பிறகு தான் தந்தையுடைய உயிர் வந்து பிரிஞ்சுது. அப்போ இறைவனை யாரெல்லாம் வணங்குறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே மரணத்தின் போதும் கூட உங்களுக்கு வழி இல்லாமல் பார்த்துக்குவாங்க. அப்போது அவ்வளோ தூரத்துக்கு இறைவனை வணங்கின என் தந்தையே இந்த மாதிரி ஒரு 5 மாதம் கஷ்டப்பட்டாரே அப்படின்னு யோசிக்கிறப்போ நாம் செய்த கர்ம வினையை அழிப்பதற்கான வேலையை பிறப்பிலேயே இறைவன் என்ன பண்ணுவார், அழிக்கிறதுக்கான எல்லா பயணத்தையும் கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப சோதனை வந்து ரொம்ப துன்பப்பட்டு அவஸ்தைப்பட்டு கஷ்டப்படாமல் நம்மளை வந்து பார்த்துக்குவார். அப்படி பார்த்துக்கிறது தான் நாம் இறைவனை வணங்கும் போது நம்மளுக்கு கிடைக்கிற வரம். அது மட்டும்தான் முக்கியமான விஷயம். இப்போ இறைவன் எங்கே இருக்கார்? நமக்குள்ளே தான் இருக்கார். அப்போ நமக்குள்ளே இருக்கும்போது எப்போது நம்மை அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் முடிவு செய்து விட்டார் என்றால் அந்த முடிவு செய்த காலத்தில் நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் கூட்டிகிட்டு போயிடுவார்.
அப்படி தான் கிருபானந்த வாரியார் அவ்வளோ தூரத்துக்கு இருந்தவர் வானத்தில் விமானத்தில் போகும்போதே பறக்கும்போதே கலந்து சென்றாரா? மார்க்கண்டேயனுக்கு 16 ஆண்டுகள் தான் வாழ்நாட்கள். முடித்தவன் இறைவன் ஒன்றும் வாழ வைக்கல. என்ன சொன்னார்? எப்போதும் ஜொலிக்கின்ற நட்சத்திரமாக மாறிவிடும் வரம் கொடுத்தார். அப்போ என்ன பண்ணுறாரு? இங்கே இருக்கக்கூடிய ஆத்மாவே ஒரு நட்சத்திரத்தில் பதிச்சு வச்சார். அப்போ மனித பிறப்பிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது தான். இப்படி எங்கேயா இருந்தாலும் நமக்கு வாழ்நாள் முடியும் போது நன்மையான முறையில் முடிய வேண்டும். சரியான இடத்துல சரியான நேரத்தில் வந்து போகணும். எல்லோரும் சேர்ந்திருக்க, எல்லோரையும் பார்த்து ரசித்து, எல்லோரும் கைப்படமும் அனுகிரகம் பெற்று யாருக்கும் தொந்தரவு வராமல் போகணும் அப்படின்னா அதுக்கு இறையருள் வேண்டும். திருமணம் நடக்கும் பொழுதும், புதிதாக தொழில் தொடங்கும் பொழுதும், மரணம் நிகழும் பொழுதும் உங்களுக்கு மழை அதிகமாக பொழிந்தால் இறைவன் ஆசீர்வாதிக்கிறான்னு அர்த்தம். என் தந்தையின் மரணத்தின் போது பெருமழை, அடாத மழை, யாரும் அதிகமாக வரவே முடியல. அந்த அளவிற்கு மழை அடித்து ஊற்றிடுச்சு. 3 நாட்களும் அவருடைய எல்லா காரியமும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய காரியத்தப்பையும் மழை பெய்யும். அப்படி மழை, பயங்கரமான மழை. அப்போ வானமே இந்த இறப்பை பார்த்து கண்ணீர் விடும்னு சொல்லுவாங்க. சில நேரம் சொல்லுவாங்க இல்லையா, அதே நேரத்தில் இந்த மலைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதாவது இருக்கின்ற அனைத்து அழுக்குகளையும் நீக்கக்கூடிய புனித நீர் மழை நீர். அப்போ அந்த ஆத்மாவுடைய அனைத்து அழுக்குகளையும் நீக்குது. நம்ம புதுசாக தொழில் தொடங்கும் போது ஆசீர்வாதம் பண்ணி எல்லா விதமான கர்மத்தையும் நீக்கி நம்மளுக்கு தொழிலை வளர்ச்சியடைய வைக்கும். திருமணமாக மழை பெஞ்சதுன்னா எல்லா விதமான துன்பத்தையும் நீக்கி சந்தோஷமாக வாழ வைக்கும். இப்படி அற்புதமான விஷயத்தை மழை பெய்தால் நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி தாத்தா சொல்லும் போதெல்லாம் கேட்டுக்கிறேன். அது தந்தைக்கு நடக்கும்போது பார்த்து பயங்கர ஆச்சரியம். உட்காரதுக்கு ஓரத்தில் ஒதுங்கி ஒதுங்கி தான் உட்கார வேண்டியதாக இருந்தது, அப்பேற்பட்ட மழை. சரிங்களா? அதனால் நன்றாக புரிஞ்சுக்குங்க, நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்கும் நம்முடைய வினையே காரணம். அதனால தான் எல்லாத்தையும் சேர்த்து என் தந்தை நிகழ்வுகளையும் சேர்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போது நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் சரியான முறையில் இறைவனை நோக்கி வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும்? சிறப்பானதாக இருக்கும். மரணத்தையும் வெல்லலாம். அந்த மரணம் விரும்பியபடி அமைவதற்கான வாய்ப்பையும் இறைவன் தந்தருளி நம்மை காத்து ரட்சிப்பான். நாம் செய்த வினையை அறுக்காமல் இப்பிறப்பை விட்டு செல்ல இயலாது. அவ்வினையை அறுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவன் இறைவன் ஒருவனே. அவனில் மிக எளிமையாக கழிப்பதற்கு உதவி செய்யக்கூடிய தெய்வம் யார் என்றால் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்குவோரை யாராவது ஒரு எதிர்த்தால் கூட முருகன் முன்னின்று காப்பான். முருகப்பெருமானை வணங்குவோரை வசைபாடினால் கூட முருகன் கவசமாக இருந்து அந்த வசையினை தள்ளிவிடுவான். எதிரியும் மன்னிக்கும் குணம் வாய்ந்தவன் முருகப்பெருமான். அதனால் அம்முருகப்பெருமானை நினைத்து முருகா என்று நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் யாருமே உதவி செய்யாத சமயத்தில், எல்லோரும் கைவிட்ட நிலையில், எங்கு செல்வதென்றே தெரியாத திக்கு தெரியாத சூழ்நிலையில் முருகா என்று கூப்பிட்டு பாருங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து இதோ வந்தேன் என்று உங்களுக்கு உதவி செய்வதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்தான் கலியுக தெய்வம் முருகப்பெருமான்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இந்த கருத்துரையாடல் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.